திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே கோபாலசமுத்திரம் கிராமத்தில் நீதியுடன் வாழ்ந்த சிவராமத்தேவருக்கு கோயில் உள்ளது. தென்னகத்திலேயே இந்த சாமிக்கு மட்டும் மீன் படையலிடப்படுகிறது. அவரின் முன்னோர் பத்தரை பங்காளி தலைவன்மார்கள் அந்த பகுதியின் ஊர், காணி, நீர், கோயில் காவல்களை மேற்கொண்டு வந்தனர். இவர்களில் ஒன்னரை பங்குத் தலைவராக இருந்த சுப்பிரமணியத்தேவரின் மகன் சிவராமத்தேவர் நேர்மையான தலைவராக கவனமாக காவல் கடமைகளைச் செய்தார். ஊர்தலையாரி மாலகண்டத்தேவர் கிராமுன்ஷீப் சொக்கலிங்கம் பிள்ளையுடன் சேர்ந்து வரி வசூலின் போது மோசடி செய்தார். பணப்பையை அலமாரியில் வைத்துவிட்டதாக கூறிய அவர் பின்னர் அதனை திருடி மறைத்து வைத்தார். ஆனால் குழந்தைகள் விளையாடும் போது பணப்பை மரத்தடியில் கிடைத்தது. சிவராமன் உண்மையைக் கண்டறிந்து பணத்தை மீட்டுக் கொடுத்தார். மோசடியான தலையாரியை பதவியிலிருந்து நீக்கினார். இதனால் அவர் சிவராமனை வெறுத்தார். நீதியை நிலைநாட்டிய சிவராமனின் துணிச்சலை விவரிக்கும் கதை இது.